உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கு, அந்த ஐஎம் சாரி ஐயப்பா மேட்டரை திசை திருப்புறதுக்கு அடுத்தடுத்த மேட்டர்கள்லாம் போட்டு பார்த்தாங்க, திசையும் திருப்பிட்டாங்க. அது அவங்களோட சக்ஸஸ், ஐடிவியோட சக்ஸஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கோயிலில் கூழ் ஊத்துறோம் அப்படின்னு கேட்டால் ஒரு 1000 2000 கொடுப்பாங்க. நம்மளே மாதிரிப்பட்ட 100 200 போட்டு விடுவாங்க. உண்டியலில் போடுறேன் பாப்பா அப்படின்ட்டுவாங்க. இல்லை சில பேர் வீரபாகு பேக்கரி நடத்துகிற மாதிரி என்கிட்ட ஒன்றும் இல்லை, கூழ் வேணா குடிக்க வர்றேன் போ அப்படின்ட்டுவாங்க.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இந்த நாட்டில் வன்முறை கட்சி அப்படின்னு ஒரு கட்சியை வந்து நம்ம சொல்லலாம், ஓப்பனாகவே சொல்லலாம். கர்நாடகாவில் ஒரு மொழி தீவிரவாதி இருப்பான்ல, வாட்டாள் நாகராஜ்ன்ற பேரில் மொழி அப்படின்ற பேரில் தீவிரவாதம் பண்ணுவேன். இங்கே ஒரு குரூப் என்ன பண்ணுதுனாக்கா, தன்னுடைய சாதியை வச்சு வர்றவங்க போகிறவங்களாம் மிரட்டிக்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு கட்சியாக இருக்குது. அது என்னப்பா கட்சி? கோயிலில் கூழ் ஊத்துறோம் அப்படின்னு கேட்டால் ஒரு 1000 2000 கொடுப்பாங்க. நம்மளே மாதிரிப்பட்ட 100 200 போட்டு விடுவாங்க. உண்டியலில் போடுறேன் பாப்பா அப்படின்ட்டுவாங்க. இல்லை சில பேர் வீரபாகு பேக்கரி நடத்துகிற மாதிரி என்கிட்ட ஒன்றும் இல்லை, கூழ் வேணா குடிக்க வர்றேன் போ அப்படின்ட்டுவாங்க. 50,000 கொடு அப்படின்னு சொல்லிட்டு அடித்து மிரட்டியிருக்காங்க. அப்போ இது பழைய வீடியோ மாதிரி தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடியோ பழசாக இருந்தாலும் மேட்ரு உண்மை தானங்க, சொல்லணுமா இல்லையா? இதை ஊடகங்கள் அதிகமாக பேசுறது இல்லை, ஊடகங்கள் அதிகமாக பேசுறது இல்லை. ஒருவேளை இதே மாதிரி சம்பவத்தை அதிமுக பண்ணியிருந்தாலும், bjp பண்ணியிருந்தாலும், நாம் தமிழர் பண்ணியிருந்தாலும் விடுவாங்களா? ஒரு வருஷத்துக்கு தான் கண்டென்ட் அவங்களுக்கு, ஒரு வருஷத்துக்கு தான் கண்டென்ட். இந்த கட்சி இப்படியே கட்டமைச்சிருவாங்க. இவங்க வந்து பாருங்க மிரட்டுவாங்க அப்படின்னு பண்ணிடுவாங்க. ஆனால் vck பண்ணோன்னா ஒரு சின்ன பெட்டி செய்தியை போட்டு கடந்து போயிடுவாங்க. ஏன்? திமுக கூட்டணியில் இருக்குது, பாதுகாப்பான இடத்துல இருக்குது இல்லையா, ஆலமரத்து நிழல்ல இருக்குது இல்லையா, அதனால இப்படி வச்சுக்குவாங்க. ஆனால் நாம மறக்கூடாது. சரிங்க, இந்த கட்சி என்னங்க அப்படி கட்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்மையில் ஐயம் சாரி அப்பா ஐயப்பான்னு ஒரு பாட்டு உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கு. அந்த ஐயம் சாரி ஐயப்பா மேட்டரை திசை திருப்புறதுக்கு அடுத்தடுத்த மேட்டர்கள்லாம் போட்டு பார்த்தாங்க, திசையும் திருப்பிட்டாங்க. அது அவங்களோட சக்ஸஸ், ஐடிவியோட சக்ஸஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஐயம் சாரி ஐயப்பா அப்படின்ற பாட்டு இப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இல்லை மாப்பிள்ளை அப்படின்னு ஒரு ஆள் வீடியோ போடுவாப்புல, அப்படி மீசை வச்சுக்கிட்டு அந்த ஆள் ஒரு விஷயத்த பேசி போடுறாப்புல, இந்த மாதிரி ஏமா போடுற அப்படின்னு சொல்லிட்டு, இதே மாதிரி சர்ச்சில் போய் போட்டுருவியா, அந்த மதத்தில் போட்டுறியா, அந்த மதத்தில் போட்டுறியான்னு பேசுறாரு. அது கரெக்டு தான். நியூட்ரலாக அப்படி தான் பேசணும். இல்லைங்க அது வந்து வேற மாதிரி வருதுங்க அப்படிலாம் கிடையாது. நியூட்ரல் பேசுனா எல்லா மதத்துக்கும் நீ பேசுன்னு தான் பேசி ஆகணும். அவரை போய் ஒரு குரூப் என்ன செய்யுது, தாக்குது. இந்த நாட்டில் மாற்றத்தை கொண்டு வந்துரும் அப்படின்னு ஒரு கட்சியை எல்லாரும் நம்புறது போல நானும் நம்பிட்டு இருக்கேன். அந்த கட்சி பேர் vck. அந்த கட்சி தொண்டர்களுடைய மனநிலை பார்த்தீங்களா? தன் கட்சியினுடைய தலைவனோ தன் கட்சி பத்திரியே தான். அதாவது திமுகவை ஏதாச்சும் ஒன்று குறை சொல்றாங்கன்னா திமுக ரியாக்ட் பண்ணணும். ஆனால் ரியாக்ட் பண்றது யாரு? அடிக்க வர்றாங்க, மிரட்டுறாங்க. அதுல குறுக்கால ரெண்டு பாய் வேற தொப்பியை போட்டு வந்திருக்காப்புல. ஏன் உனக்கு இந்த வேலை? உன் மதத்தை ஏதாவது சொன்னானா அந்த ஆளு? இந்த பாட்டு படிச்சாம நீ உன் மதத்துல ஏதாவது பாட்டு படிச்சிருந்தா வந்துருவியா?
அப்ப என்ன நோக்கம் இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க ஒரு கட்டம் வைக்கிறாங்க. திமுக ஒண்ணுன்னா மொத ஆளா வண்டி ஏறி வாண்டடாத முட்டு கொடுக்குறாங்க அப்படின்ற கட்சியை நாம எப்படி சொல்றது? ரவுடி கட்சின்னு தானே சொல்றோம். முதல்ல திமுக பிரச்சனைனா திமுக வரட்டுங்க, நீங்க யார் யார் அல்லக்கை கொடுக்க முறுக்க ஓடியார இதானே கேட்க வேண்டியிருக்குது. ஏன் நீ வரணும்? 6 சீட்டு அவ்வளவு விசுவாசம், அடுத்த வாட்டி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாட்ட 10 சீட்டு தருவாங்க அப்படின்ற நம்பிக்கையா? 10 சீட்டு துணை முதலமைச்சர் பதவியில் 2 அமைச்சர் பதவி கேட்டு பாருங்க, கூட்டணி தூக்கி வெளியே போட்டுருவாங்க, வெளியே போட்டுருவாங்க. சரி, இப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்கிற இந்த கட்சி நாட்டுல எந்த மாற்றத்தை கொண்டு வந்துரும் அப்படின்னு விசிகா தொண்டர்கள் நம்புறீங்க அப்படின்றதை மறக்காம கருத்து பெற்று சொல்லுங்க. விசிகாவை குறை சொல்றவன் எங்க இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சு அவனை அடிக்க போவோம் அப்படின்னா அது மாற்றம் இல்லை. உங்க மண்டைக்குள்ள மாட்டு சாணி தான் இருக்குன்னு அர்த்தம். சங்கிகளுக்கு எப்படி மூளை இல்லையோ உங்களுக்கும் அது போல உள்ள எம்டி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். மாட்டு சாணி வச்சு ஃபில்அப் பண்ணிட்டீங்க. எவனா யோசிப்பீங்கன்னு அர்த்தம். சிறுத்தை குட்டிகள்லாம் கொஞ்சம் யோசிப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். யோசிப்பீங்களா இல்லை சரக்கு மட்டும் போட்டு படுத்துருவீங்களா? வீரன் வின் வீரன் சரக்கு மட்டும் போட்டு படுத்துருவீங்களா? கொஞ்சம் யோசிங்க. நீங்க உங்க தலைவருக்கு ஊர் முழுக்க பெயிண்ட் அடிக்கிறீங்க, சோறு விளம்பரம் எழுதுறீங்க, கஷ்டப்பட்டு கட்டிட தொழிலாளி வேலை பார்க்குறீங்க, ஆட்டோ வேலை பார்க்குறீங்க, எல்லா வேலையும் பார்க்குறீங்க. சீட்டு யார் கொடுக்குறாங்க? உங்களுக்கு கொடுக்குறாங்க? உங்களுக்கு கொடுக்குறாங்களா சீட்டு? உள்ளாட்சி தேர்தலில் உங்களுக்கு சீட்டு வரும் தெரியுமா? உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆக முடியுமா? உங்களால் ஒரு வார்டு கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலர் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகுமா? ஆகுமா? பெயிண்ட் ஓட்டுற உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகுமா? எழுச்சி தமிழா வான்னு எழுதுறீங்கல்ல, சோறு விளம்பரம் எழுதுறீங்கல்ல, கைவலிக்கு எழுதுறீங்கல்ல, உங்க பிள்ளைக்கு சீட்டு கொடுப்பானா? கொடுப்பானாங்க முதல்ல சீட்டு. சீட்டு யாருக்கு? திமுக சொல்றவங்களுக்கு தான் சீட்டு. திமுக தான் சீட்டை ஒதுக்கிட்டு அவங்களும் நின்னுக்குவாங்க அதுல. அப்படின்னா அவ்வளவு மானம் கெட்டது கட்சியில் எதுக்குங்க இருக்கணும்? இதைத்தான் என்னுடைய கேள்வி வைக்க விரும்புறேன். நீங்க உழைக்கிறீங்க, இந்த பலனை யார் அறுவடை பண்றா? விசிகாவுக்கு கிடைக்குது அந்த பலன்? துணை முதல்வர் கிடைக்குமா? அமைச்சர்கள் 2 பங்கு கொடுப்பாங்களா? 2 அமைச்சர் கொடுக்க போறாங்களா? எங்களை உள்ளே விடுறது இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல. காமராஜர் காலத்துல அறநிலையத்துறை அமைச்சர் கொடுத்தாங்க. இப்ப யார் அறநிலையத்துறை அமைச்சர்? ஆட்சி யார்ட்ட இருக்குது? கொடுக்கலாம்ல, ஏன் கொடுக்கல? இந்த கேள்விகளெல்லாம் நகர்த்தி கொண்டே வாங்க விசிகா கிட்ட. விசிகா கட்சின்ற கட்சி அழிஞ்சு போயிடும். எப்படா ஒண்ணுமே இல்லை, உடிக்க உடிக்க ஈர வெங்காயம் தான். நான் சொல்லல, பெரியார் சொன்னது போல அங்க ஒண்ணும் இல்லை. சரி, அடுத்த பதிவுல விசிகானுடைய உண்மை முகத்தை காட்டுறதுக்கு காத்திருக்கிறேன். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.